السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் சுபுஹு தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் நட்பு என்ற தலைப்பிலே பல செய்திகளை குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டோம். இந்த தலைப்புடைய இறுதியாக இந்த தலைப்புடைய நோக்கம் வந்து முக்கிய நோக்கம், இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் எப்படி தங்களுடைய நட்பு வட்டாரத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும், அந்த நட்பு வட்டாரத்தை நல்லவர்களாக நாம் அமைத்துக் கொண்டால் இந்த உலகத்திலையும் நமக்கு சுபிட்சம் கிடைக்கும், மறுமையிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் நம்முடைய நட்பு வட்டாரங்கள் மோசமானதாக, தீயவர்களாக, மோசமான பழக்கங்கள் உள்ள ஒரு நண்பர்களை நாம் தேர்வு செய்தோம் என்று சொன்னால் அது இங்கேயும் நமக்கு மிகப்பெரிய ஒரு கேடை விளைவிக்கும், மறுமையிலையும் நமக்கு கேட்டை விளைவிக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு இறுதியாக இந்த இளமை பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக வாலிப சமுதாயம், அவர்கள் தங்களுடைய நிலையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை ரத்தின சுருக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு செய்தியின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டாங்க. இந்த செய்தி எல்லோருக்குமே பிரபல்யமான ஒரு செய்தி தான். அந்த செய்திக்குள்ள போறதுக்கு முன்னாடி மனிதனுடைய நிலை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம்.
மனிதர்களாக பிறந்த பிறந்திருக்கக்கூடிய நாம் நம்முடைய நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு ஸ்டேஜில் அல்லாஹ் வைக்கிறான். மனுஷனுக்கு பல நிலைகள் இருக்கிறது. ஆரம்பத்தில் ஒரு நிலை ஒன்று இருந்தது, எதுவுமே இல்லாத ஒரு நிலை இருந்தது. இப்போ உயிரை அல்லாஹ் தந்து நமக்கு மனிதனா இந்த உலகத்துல படைச்சிருக்கிறான். இதற்கு முன்னாடி ஒரு நிலை ஒன்று இருந்தது. அது குறித்து அல்லாஹ்வே குர்ஆன்ல பேசுறான். ஹல்லத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத்தஹ்ரி லம் யகுன் ஷைஅம் மத்கூரா. மனிதனுக்கு ஒரு காலம் இருக்கவில்லையா? எந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளாகவே இல்லாமல் இருந்த ஒரு காலம் இருக்கவில்லையான்னு அல்லாஹ் கேட்கிறான். நாம இப்போ மனுஷனா இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நம்முடைய நிலை எப்படி இருந்துச்சுன்னா, எங்க இருந்தோம், எப்படி இருந்தோம், ஏதாவது பொருளா இருந்தோமா? எதுவுமே இல்லை. ஆனா இப்ப அல்லாஹ் நம்ம நினைச்ச படைச்சி மனுஷனா வச்சிருக்கான்னு சொன்னா, அப்ப அது ஒரு ஸ்டேஜ், இது ஒரு ஸ்டேஜ். இப்ப மனுஷனா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறம் என்ன ஸ்டேஜ்? இந்த உலக வாழ்க்கைக்கு அப்புறம் என்ன ஸ்டேஜ்னு பாத்தீங்கன்னா, மரணத்தை நாம சந்திக்க இருக்கிறோம். இந்த மரணத்துக்கு பிறகு என்ன நிலை? மண்ணறை வாழ்வு, கபருடைய வாழ்வு, ஃபர்சஹுடைய வாழ்வு. அது ரொம்ப லென்த்தான ஒரு நிலை, ரொம்ப நீளமான ஒரு காலகட்டம். இப்ப நாம மூத்தாயிட்டோம்னு வைங்களேன், அந்த மண்ணறை வாழ்க்கைக்கு நம்ம போயிடுவோம். அது எப்ப வரைக்கும்? இந்த அண்ட சராசரத்தை அல்லாஹ் அழிக்கின்ற வரைக்கும். இந்த உலகத்தை, இந்த அண்ட சராசரத்தை அல்லாஹ் எப்ப வரைக்கும் வச்சிருக்கிறானோ அது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்? மண்ணறை வாழ்க்கையில் இருக்கணும். டோட்டலா அல்லாஹ் எல்லாத்தையும் அழிச்சிருவான். டோட்டலா ஒட்டுமொத்த அண்ட சராசரத்தை அல்லாஹ் அழிச்சிட்டு எல்லா மனிதனையும் அழிச்சிட்டு அல்லாஹ் என்ன செய்வான்? மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்புவான். அது ஒரு ஸ்டேஜ். அதுதான் the last judgement டே, நியாய தீர்ப்பு நாள். அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு காலகட்டம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மறுமையுடைய நாள் என்பது, அந்த விசாரணை நாள் என்பது நீங்கள் கணக்கிடக்கூடிய ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு நிகரானது. ஐம்பதாயிரம் வருஷம் மறுமையுடைய விசாரணை நாள். அது அப்ப லென்த்தான ஒரு காலகட்டம் தான். இது ஒரு நிலை, நல்லா கவனிக்கணும். எதுவுமே இல்லாத ஒரு நிலை, மனுஷனா ஒரு நிலை. அந்த மனிதர்கள் இறந்த பிறகு மண்ணறை வாழ்க்கை ஒரு நிலை, அதுக்கப்புறம் ஆகிரத்துடைய வாழ்க்கை ஒரு நிலை. அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் என்ன செய்றான்? விசாரணை செய்து நல்லவர்களுக்கு சொர்க்கத்தையும் தீயவர்களுக்கு அல்லாஹ் நரகத்தையும் கொடுக்கிறான். அது இன்ஃபினிட்டி. சொர்க்கம் நரகம் என்னது? இன்ஃபினிட்டினானது. முடிவு இருக்கா? முடிவே கிடையாது. சொர்க்கத்துக்கு போனவங்க சொர்க்கத்துல இருப்பாங்க, நரகத்துல போனவங்க நரகத்துல இருப்பாங்க. இறை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வை மட்டும் வணங்கியவர்களா இருந்தால் அந்த நரகத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்வான்? சில நேரத்து சில காலகட்டத்துல அவர்களை காப்பாத்தி சொர்க்கத்துக்கு விடுவான். சொர்க்கத்துக்கு போயிட்டோம்னா அது இன்ஃபினிட்டி. சரியா? இதுதான் மனிதனுடைய நிலை, ஒவ்வொரு ஸ்டேஜ். இந்த மறுமை நாள் இருக்கா இல்லையா, கியாமத்து நாள், இது ஐம்பதாயிரம் வருடங்கள் நிக்கணும். சும்மா ஏனோதான நாள் கிடையாது. அது ஒவ்வொரு நாளுமே பயங்கரமா இருக்கும், அதிபயங்கரமான ஒரு நாள். அல்லாஹ்வே திருமறை குர்ஆன்ல சொல்றான், இன்ன பத்துஷ ரப்பிக லஷதீத், நாளை மறுமையிலே உம்முடைய இறைவனுடைய பிடி கடுமையா இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். தப்பிக்க முடியுமா? ஒரு காலம் தப்பிக்க முடியாது. அந்த நாள் என்பது அதிபயங்கரமான நாள். எந்த அளவுக்கு அல்லாஹ் வைக்கிறான் சொன்னா, விசாரணையின் பொழுது மனிதர்களுடைய தலைக்கு அருகாமையில் சூரியனை கொண்டு வந்து வச்சிருவான். நாம் பார்க்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான சூரியனை மனித சமுதாயத்தோட தலைக்கு கீழே கொண்டு வந்து வச்சிருவான். அப்ப என்ன நடக்கும்? அந்த மனிதர்கள் எல்லாம் அந்த வெப்பத்தின் காரணமாக அவர்களுடைய உடலில் இருந்து வியர்வை என்ன செய்யும்? பெருக்கெடுத்து ஆறாக ஓடிக்கொண்டிருக்கும். இது அவர்கள் செய்த பாவத்துக்கு தக்கன அந்த வியர்வையில் மூழ்குவார்கள். அங்க ஏதாவது நிழல் இருக்குமா? நிழல் இருக்காது. ஆனால் ஒரே ஒரு நிழல் இருக்கும், படைத்த ரப்புல் ஆலமீனுடைய அர்ஷுடைய நிழல் இருக்கும். அந்த அர்ஷுடைய நிழல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில சாராரை வைத்து விசாரணை செய்வான். விசாரணை இல்லாம இருக்காது. இவர்களுக்கு ஒரு அழகான இடத்துல வச்சு விசாரணை. அர்ஷுடைய நிழல் கிடைக்காதவர்கள் கடுமையான வெயிலுடைய தாக்கத்துல வியர்வையில் மூழ்கி இருக்கக்கூடிய நேரத்தை அவங்களுக்கு விசாரணை இருக்கும். அன்புக்குரியவர்களே, இதை லட்சியமாக நாம் வைக்கணும். மறுமை நாள் என்பது சும்மா பயமுறுத்துறதுக்காக இல்லை. அது எவ்வளவு நாள் இருக்கு, வரும் வராது அப்படி அப்படி நம்ப கூடாது. கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்டா என்ன செய்வான், உருவாக்குவான். இந்த உலகத்துல வாழ்ந்த வாழ்க்கைக்கான வெகுமதிகள் எல்லாம் கொடுக்க இருக்கிறான். நீ என்ன செஞ்ச, என்ன பண்ணுன, எதுவுமே மறையாது. நேற்று கூட பார்த்தோமா இல்லையா, ஏட்டு அல்லாஹ் தந்துருவான். நாம என்ன செஞ்சோம், என்ன பண்ணணும், என்ன பேசணும், ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ் கொடுத்துருவான். நாம நினைப்போம், நாம கூட மறந்துருப்போம் சில காரியங்கள்ல, சின்ன பிள்ளையில பண்ணது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது, அந்த பாவத்தை நாம மறந்துருப்போம். ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான், எல்லா டாக்குமெண்ட்ல அல்லாஹ் வச்சிருக்கிறான், அதை தான் கொடுப்பான். நாம செஞ்ச சின்னது, நாம செஞ்ச பெரியது எல்லாத்தையும், இளமையில பண்ண சேட்டை எல்லாத்தையும் நோட் பண்ணப்பட்டிருக்கும். அன்புக்குரியவர்களே, விசாரணையிலிருந்து யாருமே தப்ப முடியாது. இப்படிப்பட்ட அந்த அதிபயங்கரமான நாள்ல அல்லாஹ் அர்ஷுடைய நிழல்ல யாருக்கெல்லாம் இடம் கொடுக்கிறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஏழு வகையான சாரார் இந்த தன்மையில உலகத்தில் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழே நிழல்ல இடம் கிடைக்கும். அது குறிப்பா நீங்க பாருங்களேன், இந்த இளமை பருவத்தில் இருக்காங்களா இல்லையா, இவர்கள் நிறைய சார்ந்த சொல்ல சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, சபஅத்தன் யுதில்லுஹுமுல்லாஹு யௌமல் கியாமத்தி ஃபீ லில்லிஹி யௌம லா லில்ல இல்லா லில்லாஹ்.
அல்லாஹ்வின் நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் ஏழு பேருக்கு அல்லாஹ் என்ன செய்றான்? தன்னுடைய நிழலில் அல்லாஹ் இடம் கொடுக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அடுக்கிறார்கள். முதல்ல யாரு? இமாமுன் ஆதில், நீதிமிக்க ஆட்சியாளன். ரெண்டாவது சொல்றாங்க, வஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ், இறை வணக்கத்திலேயே ஊறி திளைத்த இளைஞன். வார்த்தை பாருங்க, இறை வணக்கத்திலே ஊறி திளைத்த இளைஞன். அப்படிப்பட்ட இளமை பருவத்தை அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டில் யாரெல்லாம் கழித்தார்களோ அந்த இளைஞர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்றான்? மறுமையில தன்னுடைய அரிசிக்கு கீழே நிழல் கொடுக்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அடுத்தது ஒரு ரஜுலுன் ஸக்கரல்லாஹு ஃபீ ஹலாயின் ஃபஃபாலத் ஐனா, தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் சிந்திய மனிதன். தனிமையிலே அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் சிந்திய மனிதன். இன்னைக்கு கண்ணீர் சிந்துகிறார்கள். எது எதுக்கெல்லாம கண்ணீர் சிந்தான்? உப்பு இல்ல, உரப்பு இல்ல, என் தலைவரை பார்த்துட்டேன்னு ஒருத்தன் அழுகுறான். யார? கூத்தாடிய பார்த்துட்டேன் என்பதற்காக கண்ணேந்து கண்ணீர் வருது. பார்க்கல நானும் கண்ணீர் வருது, என் தலைவனை நான் பார்க்கலன்னு. இந்த அளவுக்கு அல்லாஹ் இடம் தருவான். மறுமையில அல்லாஹ் அர்ஷுடைய நிழல்ல இடம் தருவான். யாருக்கு? தனியா உட்கார்ந்து அல்லாஹ்வை நினைத்து நாம் செய்த பாவங்களை எல்லாம் கண் முன்னாடி கொண்டு வந்து இதற்கு அல்லாஹ் மறுமையில தண்டனை கொடுத்தானா நம்மளால தாங்க முடியாது, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று யாரெல்லாம் தனியா இருந்து அல்லாஹ்வை நினைத்து பயந்து அழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்றான்? அர்ஷுடைய நிழல்ல அல்லாஹ் இடம் கொடுக்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ரஜுலுன் கல்புஹு முஅல்லகு ஃபில் மஸ்ஜித், பள்ளிவாசலுடன் தொடர்புடைய இதயம் படைத்தவர். பள்ளிவாசல் தான் இப்ப சுபுவுக்கு வந்துட்டோமா, அடுத்தது எப்ப லோகருக்கு வருவோம், லோகருக்கு வந்துட்டா அடுத்தது எப்போ அசருக்கு வருவோம். ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளெல்லாம் பள்ளிவாசல் நோக்கி தான் இருந்தது. வெளியூருக்கு போனாங்கன்னா முதல்ல நேரா ரசூலுல்லாஹ் எங்க போவாங்க? வீட்டுக்கு போக மாட்டாங்க, நேரா பள்ளிக்கு வந்துட்டு தான் போவாங்க. இது மாதிரி இதயம் படைத்தவர்களாக யாரெல்லாம் இருந்தார்களோ அவருக்கு அல்லாஹ் என்ன செய்றான்? அர்ஷுடைய நிழல்ல அல்லாஹ் இடம் கொடுக்கிறான். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ரஜுலானி தஹாப்பா ஃபில்லா, இறை வழியில் நட்பு கொண்ட இருவர், அல்லாஹ்க்காக சேர்ந்து அல்லாஹ்க்காக பிரிந்த நண்பர்கள். இன்னைக்கு நட்பு வட்டாரத்தை பாருங்க எப்படி அமைக்கிறான். இன்னைக்கு அவனுக்கு கையில பைக் இருக்கணும், அவன் ஷோக்கா இருக்கணும், அவன் ரொம்ப டாப்பா இருக்கணும். இறை வணக்கத்துல ஊழி திரைத்த இளைஞன் மேல யாரும் நினைச்ச மாட்டேங்கிறான், நட்பு வைக்க மாட்டேங்கிறான். இவன் பழம் அப்படிங்கிறான். ஒருத்தன் நல்லவனா இருந்தா அவன் கூட சேரதை எப்படி பார்க்கிறான்? இவன் அநியாயத்துக்கு நல்லவன் தான், இவன் பழம், எப்ப பார்த்தாலும் வணக்கம் வணக்கம்னு இருப்பான். இவன் வாழ்க்கைக்கு தகுதியற்றவன். எவன் ஜாலியா, எவன் கெத்தா, எவன் பைக்கில போகும்போது முறுக்கிட்டு போறானோ அவனோட பழக்கம் வை.
இந்த பழக்கத்துக்கு அல்லாஹ் தருவானா? அல்லாஹ்வுக்காகவே சேரணும், அல்லாஹ்வுக்காக பிரியணும். இப்படி இறை வழியில் நட்பு பாராட்டியவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அர்ஷுடைய நிழலில் இடம் கொடுக்கிறான். அடுத்த ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ரஜுலுன் தஆத்துஹும் ராத்து தாத்து முன்சிப் வ ஜமாலி இலா நஃப்ஸிஹா கால இன்னி அகாஃபுல்லாஹ். அந்தஸ்தும் அழகுள்ள ஒரு பெண்மணி, பண வசதி, குலப்பெருமை, பாரம்பரியம் நிறைந்த ஒரு பெண்மணி, அழகு நிறைந்த பெண்மணி, பார்க்கறதுக்கு நல்ல லட்சணமா இருக்கிறா. இப்படி ஒட்ட இப்படிப்பட்ட ஒரு பெண்மணி ஒரு ஆண்மகனை தவறு செய்ய அழைக்கிறாள். இலகுவா சருகிடுவான். இந்த நேரத்துல இன்னி அகாஃபுல்லா, நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறேன் என்று சொன்னவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? அர்ஷுடைய நிழல்ல இடம் கொடுக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க கடைசியா, ஒரு ரஜுலுன் தஸத்தக பி சதக்கத்தின் ஃபஅக்ஃபாஹா ஹத்தா லா தஅலமு ஷிமாலுஹு மா சனஅது யமீனி. தமது இடக்கரம் செய்த தர்மத்தை வலக்கரம் கூட அறியாத வகையில் ரகசியமாக தர்மம் செய்தவருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? அர்ஷுடைய நல்ல இடம் கொடுக்கிறான். இந்த ஏழு வகையான சாரார். இதை பாருங்க, பெரும்பாலும் இளைய பருவத்தை கரெக்டான மாதிரிக்கு நாம் கழித்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையில அர்ஷுடைய நல்ல இடம் கிடைக்கும். இதை உணர்ந்து இளைஞர்கள் செய்யப்படக்கூடிய மக்களா இருக்கணும். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்கு பயந்து நாம் நல்லவர்களாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் மரணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய மண்ணறை வாழ்க்கையில ஜெயிக்கலாம், மண்ணறை வாழ்க்கைக்கு பிறகு இருக்கக்கூடிய ஆகிரத்துடைய வாழ்க்கையிலும் ஜெயிக்கலாம். அப்படி ஜெயிப்பதற்காகத்தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இளைய சமுதாயத்துக்காக கடந்த நான்கு மாதங்கள் பிரச்சாரம் செய்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அஞ்சாம் தேதி மதுரையிலே இளைஞர்கள் எழுச்சி மாநாட்டை நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இந்த மாநாட்டுடைய நோக்கமே இளைய சமுதாயத்தை நேர்வழிப்படுத்த வேண்டும் என்றுதான். இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மாநாட்டில் அதிகமான இளைஞர்களை பங்கெடுக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மாநாட்டை வெற்றிகரமான மாநாட்டாக ஆக்கி எந்த நோக்கத்துக்காக இந்த செயல் திட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.